உலகாலம் இல்லாத எதிர்ப்பெல்லாம் தற்பொழுது உருவாகி கொதித்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது எங்களுடைய மட்டக்களப்பு தமிழில் சொன்னால் சுங்காமி கொதிக்கிறத போல கொதிக்கிறார்கள் இந்த வெளிநாட்டில் கிடக்கிறவர்கள் எல்லாம். அதாவது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் எல்லாரும் இல்லை, அங்கே படித்தவர்கள், வர்த்தகர்கள், அவங்க இதை பற்றி சிந்திக்கிறதும் இல்லை, செயற்படுறதும் இல்லை. அங்கே இந்த ரோட்டு கூட்டி திரிக்கிறார்கள், அங்கே பாத்ரூம் கழுவி திரிக்கிறார்கள் தான் கத்துற கிடந்து. அப்போ அவங்க கிடந்து கொத்திக்கிறாங்க கிடந்து என்ன பொறுத்த முடியறார்கள். அடுத்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு, உங்களுக்கு தெரியும். அவங்களோட தோல்வியான அதுக்குரிய அத்திவாரத்தை இப்போ நாங்கள் போட்டிருக்கோம். என்றால் முதல்ல நாங்கள் தோற்கடிக்க வேண்டிய ஆட்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இதை எல்லாரும் மனதில் வச்சுக்கொள்ளணும். என்றால் போலி தேசியத்தை பேசிக்கொண்டு தேசியம் தேசியம் என்று கூறி மக்களை ஏமாற்றி இடப்பட்ட லஞ்சம் ஊழல் எல்லாம் செய்து கொண்டு தான் இன்று தமிழ் தேசியம் என்று செய்து கொண்டிருக்கிறாங்க. அண்மையில் உங்களுக்கு தெரியும், அங்கே களுவாஞ்சிக்குடி எருவை பிரதேசத்தில் இந்த வடிவேல் பகுடி மாதிரி கிணத்த காணல் மாதிரி கிரவுண்ட் இல்லாமல் காசு ஒதுக்கியிருக்காங்க. அப்ப இதெல்லாம் நடக்கிறாங்க, வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் வரும். அப்போ இவங்களோட வண்டவாளங்கள்லாம் உணர்ந்து கொள்வாங்க மக்கள். அப்போ இதை நாம் புரிந்து கொண்டு செயற்படணும். என்றால் உண்மையிலே இதில் இருக்கின்ற வேட்பாளராகிய உங்களுக்கு தான் இந்த உரிமையும் இந்த மக்களை நிர்வகிக்கிற திறமையும் கடமையும் உங்களுக்கு தான் இருக்குது. அதுதான் நாங்கள் உண்மையிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும் எல்லாரும். என்றால் உண்மையிலே இந்த போராளிகளாக ஏற்பட்டவர்கள், மாவீர குடும்பங்கள், இதிலே இருந்து வருகின்றவர்கள் தான் உண்மையிலே எங்களுடைய மக்களை ஆள வேண்டும். அதற்காகத்தான் தற்பொழுது நாங்கள் இந்த கூட்டமைப்பை உருவாக்கி இன்று பரந்துபட்ட அடிப்படையில் இந்த உலக மட்டத்திலே ஒரு பேசுபொருளாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அண்மையிலே உங்களுக்கு தெரியும், பிரித்தானிய அரசாங்கம் கருணாமானுக்கு தடை விதிச்சிருக்கான் வரையிலாங்க. இப்போ நாங்கள் என்ன பிச்சை அடுக்க போகிறோம் போய் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு தடை விதிக்கிறதுக்கு இவ்வளோ காரி. அப்போ இவ்வளோ நாளும் இல்லாத தடை இப்போ கூட்டு சேர்ந்தோடனே தடை விதிச்சிருக்காங்க. அப்போ இதில் உண்மையாக உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஒரு அரசியலுக்கான ஒரு நாடகங்கள் தான். ஏன்னா நான் உங்களுக்கு தெரியும், பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் கிட்டத்தட்ட 87ஆம் ஆண்டு நினைக்கிறேன், 87, 88, 86 அந்த பகுதியில் கைது செய்யப்பட்டு அங்கே சிறைச்சாலையிலையும் இருந்தேன். கிட்டத்தட்ட 8 மாதம் இருந்திருக்கேன். அப்போ 8 மாதம் நான் சிறைச்சாலையில் இருக்கக்குள்ள கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டை இப்போ பிரிட்டிஷ் அரசாங்கம் கண்டுபிடிச்சிருக்கு. அப்போ எப்படியான ஒரு மொக்க அரசாங்கம் கொண்டு பாருங்க. அப்போ அண்ணனை கண்டுபிடிச்சி கையில் விலங்கை போட்டு கொண்டு வரலாம் உள்ள. அவனால் தான் பாதுகாப்பாக கொண்டு போய்விட்டான். அவனால் அரசு மரியாதையோட கட்டுநாயக்கா விமான நிலையம் வரைக்கும் ஆயுதத்தோட வந்தாங்க என்ன இறக்குறது. அப்போ அப்படி கொண்டு விட்ட பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு இப்போ முழங்கிருக்கு கருணாமா புல விட்டுருக்காரு. ஆகவே இதெல்லாம் ஒரு தமிழர்கள எங்களுடைய குறிப்பாக கிழக்கு தமிழர்கள இருப்பை சூறையாடுவதற்கான நடவடிக்கை. இதற்காக புலம்பெயர்ந்து வாழுகிற சில அடிவருடிகளும் ஒத்துழைச்சு கொண்டிருப்பாங்க. அப்போ இதெல்லாம் வீசி எறிந்து விட்டு நாங்கள் பழமொழி இருக்கு, காய்க்கிற மரத்துக்கு தான் கல் எறிவு. அப்போ இப்போ எங்களுக்கு தான் அறிவு விழுது விழுங்க எல்லாருக்கும். அதால் நிச்சயமாக எங்களோட வெற்றி உறுதி. இது மாத்திரமில்லை, கிழக்கு மாகாண சபையை நாங்கள் கைப்பற்றுவோம்.